நம்ம VSK family உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா, ஞாயிற்றுக்கிழமைனாவே ஒரு ஸ்பெஷல் தாங்க எல்லார் வீட்லேயும். அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவிங்க, அப்புறம் ஆட்டு குடலும் சொரக்காயும் போட்டு ஒரு குழம்பு செய்யலான்னுட்டு தான் நான் ரொம்ப நாள் நினச்சிட்டு இருப்பேன். ஆனால் அது நான் செஞ்சதும் கிடையாது, சாப்பிட்டதும் இல்லை. எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிடவும் மாட்டாங்க அதை. சரி, அது நம்ம வந்து வீடியோவுக்கு ஒரு நாள் செஞ்சு காட்டுவோம், என்ன ஒருத்தங்க செய்கிறத பார்த்தா நம்ம செய்யலாம், இருந்தாலும் அதை செஞ்சு காட்டுவோம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் ரொம்ப நாளாக இருந்தேன். அப்புறம் நம்ம ஃபேமிலியிலேருந்து வந்திருந்தாங்க, அவங்க வீட்டுக்காரர் சாப்பிடுவார், சரி நம்ம செய்வோம் அப்படின்னாங்க. இன்றைக்கி அதுதாங்க அவங்களோட சேர்ந்து சொரைக்காய் ஆட்டுக்குடல் போட்டு குழம்பு சிக்கன் கிரேவி தாங்க. அது எப்படி செய்கிறோங்கிறத பார்த்துடலாம் வாங்க. கழுவிட்டு இருக்காங்கங்க. இப்போ குடல் குழம்புக்கு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் இப்போ நம்ம கட் பண்ணிடுவோம். குடல் குழம்பு சிக்கன் கிரேவி தாங்க இன்றைக்கி செய்ய போகிறேன். ரெண்டுத்துக்கும் சேர்த்தே நம்ம இப்போ வந்து வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். பட்டை, நட்சத்திர சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, அப்புறம் மிளகு, சீரகம், சோம்புங்க. இதை தாங்க, இவ்வளோதான். இது வந்து நம்ம வறுக்கிற ஜாமான். இதை வறுத்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அளவு பார்த்தீங்கன்னா ஒரு கணக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம்னா 2 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கணுங்க. நான்வெஜ்னாவே சோம்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாதான் நல்லாவும் இருக்கும், கொஞ்சம் செரிமானத்தன்மையும் அதில் கிடைக்குங்க சோம்புக்கு. அப்புறம் பாக்கியெல்லாம் இந்த பட்டை அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. நான் இவ்வளோதான் நான் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். குடல் வேக வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அரிசி கலஞ்ச தண்ணியில் வேக வைக்கணுங்க, அதுதான் நல்லாயிருக்கும். ஏங்க அவங்க வந்து குடலு கறி இங்கே வெந்துக்கிட்டு இருக்கு, இங்கே நான் சிக்கனு கிரேவி செய்ய போகிறேன்.
கிரேவி.
ஏன்னா நான் குடலெல்லாம் செஞ்சது இல்லை, குடலு கறி செஞ்சது இல்லை, சாப்பிட்டதும் இல்லை. சரி, நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா?
நானும் சாப்பிட மாட்டேன்.
உங்கள் வீட்டுக்காருக்கு தான் செய்கிறேன், அவங்க வீட்டுக்காருக்கு தான் செய்கிறாங்க.
ஆமா.
அதனால் அவங்க டிபார்ட்மெண்ட் அது விட்டுட்டோம். இப்போ சிக்கன் கிரேவி செய்ய நல்லா எண்ணெய் காஞ்சிட்டு பட்டை, நட்சத்திர சோம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, கல்பாசி, பிரிஞ்சி இலை, இது கொஞ்சம் சோம்பு பொரிஞ்சு விட்டது. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெங்காயத்தை அப்படியே பொடியாக கட் பண்ணி சேர்த்துப்போம். போருமா? இது குடலுக்கு போட்டுக்கலாம்ல.
ம். பாதி போட்டுக்கங்க. பாதி இதுல போட்டுங்க, பாதி அதுக்கு போடு.
ஒரு பச்சை மிளகா வதங்கட்டும்.
ம். ம்.
ஆனால் கீழே குழியாக இருக்கிறதுனால சூடு ஏறுதா?
ம். ஆமா. சீக்கிரம் சூடு ஏறுது.
நல்லா சூடு ஏறுது. 2 கொத்து கருவேப்பிலை.
ம்.
இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போருமா?
ம். போதும், போதும், போதும்.
கொஞ்சம் தானே இல்லை?
இது அப்படியே வதங்கட்டும். சரி, தக்காளி சேர்க்குறேன்.
ம்.
இது அப்படியே வதங்கட்டும்.
நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இப்போ சிக்கனை போடணும்.
ஆ,
நல்லா புழிஞ்சி தண்ணி இல்லாமல் புழிஞ்சி போடணும். மஞ்சத்தூள் 1 ஸ்பூனு, மிளகாத்தூள்,
அது மல்லித்தூள் இருக்கா அதில்? அதுதான் போல மல்லித்தூள் அதுலேயும் போடு.
மல்லித்தூள்.
அந்த இதெல்லாம் மிளகு சீரகம் அதெல்லாம் அரைச்சிருக்கோம்ல, அதில் ஒரு 1.5 ஸ்பூன் போடு.
ஆமாம், அதில்
மிளகு சீரகம் சோம்பு.
மிளகு, ஜீரகம், சோம்பு 1 ஸ்பூனு, உப்பு
உப்பு இன்னும் போடலையா?
இன்னும் போடல.
இந்த வர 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 நல்லா அது அப்படியே நல்லா எண்ணெயில் மசாலா ஊறி எப்படி இருக்கு பாரா, சொக்க சொக்கன்னு.
ம்.
ஏம்மா இந்த மல்லியை போடு. மல்லி அப்படியே தட்டுலேயே வச்சு கட் பண்ணியிருக்கோம். குடலுக்கு மஞ்சள் பொடி போடல?
இன்னும் போடல, போடுங்க.
போடவா?
ஆ போடுங்க, 1 ஸ்பூன் போடுங்க. ஆ போதும்.
இது வீட்டில் அரைச்ச மஞ்சள். நான் எல்லாம் நம்ம அரைச்சிருவேன்.
ம் ம். அதான் நல்லது.
மஞ்சள் பொடி எல்லாமே அரைச்சிருவேன்.
அதான் நல்லது.
தண்ணி ஊற்றிட்டா கொஞ்சமாக ஊற்றுவோம், கிரேவி தானே.
கொஞ்சம் லைட்டாக கொஞ்சமாக ஊற்றுங்க. ஆ ஆ கொஞ்சமாக ஊற்றுங்க. ம் போதும் போதும். ஆ போதும்.
போருமா? பரவாயில்ல. மட்டன் குடல் வெந்துட்டுதா?
ம்.
கொஞ்சம் வேகணுமா?
இல்லை இல்லை, வெந்துட்டு. உப்பு, தேவையான அளவு மிளகாத்தூள்.
இது வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் போடணுமா?
ஆமாம், காரப்பொடி போடக்கூடாது.
சொரைக்காய் வேணான்னு இல்லை, குடலுக்கே சொரைக்காய் போட்டு வைப்பாங்கன்னு நானா கேள்விப்பட்டிருக்கேன். பாருங்க, இவங்க வந்து சொரக்காய் வேணாம். நான் நேற்று உரப்பாடை செஞ்சேன் பாருங்க, சொரக்காய் அடை செஞ்சேன். அதில் பாதி சொரக்காய் இருந்ததா, அதை கொண்டு வந்து கட் பண்ணி குடு குடுன்னு ஓடுனா கட் பண்ணி தூக்கிட்டு வந்துட்டேன். இப்போ அதை போட்டு வைக்கிறேன். உன் வீட்டுக்காரர் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவார். அந்த சொரக்காயே இதுலயே போட்டுட்டேன். வெந்துரமா இது செத்த நேரத்துல. நான் மறந்துட்டேன் உங்ககிட்ட சொல்றதுக்கு.
ம் ம். தெரியாது எனக்கு. இருக்குன்னு தெரிஞ்சா நான் அது பண்ணியிருந்திருப்பேன்.
மறந்துட்டோம். சொரக்காய் சொல்லுவாங்க, சொரக்காய் போட்டு செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு.
ம்.
வெந்துடும். நீ தாளிச்சுதான் கொட்டணும்ல இதுல, அதுக்குள்ள வெந்துடும் இது.
ஆமாம். சரி, அடுத்த கிரேவியை பாருங்க, இறக்கிடலாமான்னு.
இந்த அடுப்பு நல்லா தீ உரைக்குதே.
நல்லா வந்து நல்லா செஞ்சாச்சு, சத்த நாழியில் செஞ்சாச்சு.
செத்த நேரத்துல ரெடி ஆயிட்டு.
ம்.
கிரேவி நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்க. அப்படியே தக தகன்னு இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் பரபரப்பாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் வேலை. இறக்கு. கடைசி கொஞ்சம் மல்லி இலையை தூவிட்டு இறக்கு.
கொஞ்சம் மல்லி இலையை போட்டு இப்போ chicken gravy ready.
Ready Ready.
ready. குடல் குழம்புக்கு இப்போ தாளிக்க போகிறோம்.
இதில் பார்த்தீங்கன்னா பட்டை, லவங்கம், கறி குழம்புக்கு தாளிக்கிறது தாங்க.
பட்டை, ஏலக்காய், ஆமாம்,
அத்தனையும் போட்டு நம்ம இதில் தாளிக்க போகிறோம். சோம்புங்க, சோம்பு அவங்க மறந்துட்டாங்க.
சோம்பை போட்டுட்டு கருவேப்பிலை, வெங்காயத்தை போட்டு
கருவேப்பிலை, வெங்காயத்தை இதை அப்படியே கொட்டிடுவோம்.
நல்லா வதக்கி.
ஒரு பச்சை மிளகா. இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மாட்டேன்.
நான் போட மாட்டேன், அதில் தான் போடுவேன். சரி, கொஞ்சம் லைட்டாக போடுங்க, கொஞ்சம்.
இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது நல்லா வாசனை இருக்கும்.
கொஞ்சம் நல்லா வாடை வரும். போடுங்க.
கொஞ்சம் வெங்காயம் வதங்கிட்டோமா?
இல்லை போடுங்க, அது போட்டால் வதங்கிடும். இதோட சேர்த்து நல்லா வதங்கி நமக்கு அப்படி கிடைக்கும்.
தக்காளியை கொட்டிட்டா இதில்
போடுங்க. கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றுனது. குடல் குழம்பு ரெடி.
நல்லா கும்முன்னு தான் இருக்கு.
வாடை நல்லா இருக்கா?
நிஜமாதான் நல்லா சூப்பராக இருக்கு வாசனை.
நல்லா வாடை.
ஆனால் குடல் கறி வந்து அது என்ன குடலு
சொரைக்காய்.
குடலு சொரைக்காய் போட்டு வச்சது நல்லா தாங்க இருக்குது. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல தான் இருக்கு. ஆனால் நான் சாப்பிட்டது இல்லை, அதனால தான் சாப்பிட போகிறது இல்லை. அவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு சண்டே ஸ்பெஷல். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.